பொன்னிக்கான அந்த வளையல வாங்கி கொடுப்பாரா இல்லையா? எவ்ரிபடி.
விஜய் டிவியில் மறுபடியும் ஒரு புது ஷோ என்னென்னா star jodigal அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சீரியல்ஸுமே நடிக்கிறாங்கல்ல ஹீரோ ஹீரோயின்ஸ், அவங்க வந்து பேராக இங்கே கேம் விளையாடுறாங்க. அண்ட் இது கொஞ்சம் புதுவித ஷோவாகவும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க பேர்ஸ்க்கு அந்த ஹீரோ வந்து ஏதாவது ஒரு பெர்ஃபார்ம் பண்ணி அவங்க கேட்குற பொருட்களை வந்து வாங்கி கொடுக்கணும். அங்கே வந்து ட்ரெஸ்ஸஸ்ஸு, அந்த ஒட்டியானம், நகை மாதிரி ஏதாவது ஜுவல்ஸ், சும்மா விற்கிற ஜுவல்ஸ் தான் அதெல்லாம் வச்சுருக்காங்க. அதை வந்து ஒரு ஹீரோ, அந்த ஹீரோ வந்து அவங்க சொல்கிற டாஸ்க்கை வந்து பெர்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதை ஹீரோயினுக்கு மாட்டி விடணுன்றது தான். ஸோ சூப்பராக இருந்தது. எந்தெந்த சீரியல்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னி, aaha kalyanam, சின்ன மருமகள், pandiyan stores, chellama, mahanadhi, இவங்க இந்த பேர்ஸ் வந்து எல்லாம் சூப்பராக வந்திருக்காங்க. வந்து சில பல ஜுவல்ஸ் வச்சு வைக்கப்பட்டது, அதாவது நெக்லஸ் மாதிரி, கம்மல் மாதிரி, வளையல், கொலுசு இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு ஒரு ஹீரோவும் அவங்களோட ஹீரோயின்ஸ்க்கு ஒரு டாஸ்க் பெர்ஃபார்ம் பண்ணி அதை மாட்டி விடணும். இதில் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்லம்மா ஹீரோவான அர்ணவுக்கு வந்தது. என்னென்னா சிக்ஸ்டி கேஜி கிட்டத்தட்ட லிஃப்ட் லிஃப்ட் பண்ணுற மாதிரி. ஸோ அங்கே வந்து ட்ரெயினர்ஸ் ஏற்கனவே வந்து ஏற்கனவே அவங்க பாடி பில்டர்ஸ் அவங்களெல்லாம் வெல் ட்ரெயின்டு, அவங்க வந்து செஞ்சு காட்டுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க செய்யணும். ஸோ செஞ்சு காட்டும்போது நம்ம அர்ணவ் முடியாதுன்னு நினச்சி அந்த அறுபது கிலோ தூக்குனவர் செம்மையாக பயங்கரமாக பண்ணிட்டார். ஸோ பிரியங்கா அண்ட் அக்ஷிதா இவங்க எல்லாருமே ஆ ஊன்னு பயங்கரமாக பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ponni serial hero ஒரு நாலு கல்லை வந்து எப்படியெல்லாம் இவங்க பண்ணுவாங்க, ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ்லாம் உடைப்பாங்களா, அந்த மாதிரி அவர் வச்சு உடைக்கிறாரு. ஸோ உடைக்க மாட்டாங்கன்னு நினச்சா நாலு கல்லையும் அட் அ டைமில் உடைச்சிட்டாங்க கராத்தே மாஸ்டர் மாதிரி. அது ரொம்ப பெரிய விஷயம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் பொன்னிக்கு கேட்ட நெக்லஸ் கொடுத்துட்டாங்க. ஆஹா கல்யாணத்தில் பார்த்திங்கன்னா பல்ட்டி அடிக்கிற மாதிரி அதுக்குமே ட்ரெயினர் வந்து செஞ்சு காட்டினாங்க, ஸ்டண்ட் மாஸ்டர் மாதிரி. அதே மாதிரி நம்ம ஆஹா கல்யாணம் ஹீரோ வந்து செஞ்சு காட்டினார். அண்ட் அவருமே ஜெயிச்சு நம்மளுடைய ஹீரோயினுக்கு ஒரு பரிசும் வழங்கினார். அதே மாதிரி சின்ன மருமகள் ஹீரோ வந்து பாக்ஸிங் பண்ணார். ஒரு பாக்ஸர் வந்து பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தார், ஒரு ஃபிஃப்டி கவுண்ட்ஸ் கிட்ட. இவரால் பண்ண முடியாதோ அப்படின்னு பண்ணால் குத்துறது ரொம்ப, பஞ்ச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இல்லை. ஆனால் அவர் ஃபிஃப்டிக்கு மேலேயே பண்ணிட்டாரு. வெல் டன் அப்படின்ற மாதிரி எல்லாருமே புகழ்ந்திருந்தாங்க. ஸோ இப்படி தான் போச்சு ப்ரோக்ராம். அந்த ஒரு செட்டு வந்து வந்து அஞ்சு பேஸ்க்கும் ஒன்று ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காமெடின்ற பேரில் நம்ம ராமர் வந்து கலக்கிட்டு இருந்தார். இந்த சீரியல்ஸில் எந்த சீரியல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ட் எந்த பேஸ் ரொம்ப ரியலாக இருக்காங்கப்பா, அவங்க சூப்பராக நடிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலமாக தெரிவிச்சுங்க. Thanks for வாட்சிங்.